நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா கோழி வளர்க்குறது எப்படி அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா நீங்கள் பெரிய பண்ணையாளரா அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெரிய பண்ணையாளர் கிடையாது. ஆனால் ஒரு பண்ணையா பண்ணையில் என்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவாங்களோ, அதாவது நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, பாதுகாப்பு முறை, கோழி ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாத்தையும் நானும் ஃபாலோ பண்ணுறேன். என்னுடைய சின்ன இடத்துல எவ்வளோ கோழிகளை மேக்ஸிமம் வளர்க்க முடியுமோ அவ்வளோ கோழிகளை வளர்த்து மாதம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரரூபா முதற்கொண்டு ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு தடவை என்னால் சம்பாதிக்க முடியும். இது ஒரு பார்ட் டைமாக தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். முதல் முதல்ல பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் என் அது கொரோனா பீரியடு, என் குழந்தைங்களுக்காக முட்டை தேவைக்காக வெளியே போனோன்னா கலப்படம், அதனால் நம்மளே வாங்கி வளர்ப்போம் அப்படின்றதுக்காக நான் கோழி வாங்கினேன். ஒரே ஒரு ரெண்டு பெட்டை கோழி, ஒரே ஒரு சேவல் மட்டும் வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா நாளடைவில் அப்படியே வளர்ந்து அது மேலே இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சி. அதை பற்றி நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நான் குஞ்சு இறக்கி வளர்க்க ஆரம்பித்தேன். அதாவது யார் யார் என்னென்ன சொல்கிறாங்க அந்த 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 லேர்னிங் அந்த லேர்னிங் ப்ராசஸ் வந்து அந்த மூணு வருஷம் கிட்டத்தட்ட நான் ஃபாலோ பண்ணிட்டேன். அது பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்கு மீறி அது வியாபாரமாக மாறிடுச்சு. நான் வேணான்னு சொன்னால் கூட வந்து வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்துட்டாங்க. முட்டையும் சரி கறியும் சரி. கறி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும், அதாவது ரொம்ப ஓடாது. சேவல் மட்டுமே வாங்குற பெட்டைக்கோழி வளர்ப்புக்காக தான் வாங்குவாங்க. மற்றபடி ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஒரு சின்ன லெவலில் வருமானம் பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருக்குது. சரி, அதாவது எந்த லெவல் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த லெவலில் கோழி வளர்க்குறோம், பக்கத்து வீட்டில் போனால் கூட நம்மளுடைய போ கோழியோட ரவுண்ட் பவுண்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் போனால் கூட ஐயோ இதை கலரிது அதை கலரிது சண்டை போட வருவாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய கோழியோட பவுண்ட்ரி இருக்குது. இந்த இடத்துல நம்ம எப்படி கோழியை வளர்க்குறோம் அப்படின்றத பற்றி தான் நான் இந்த இதுவில் சொல்ல போகிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய லெவலில் தான் வளர்க்கணும், அவங்க தான் பெரிய பண்ணையாளர், அவங்க தான் அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. நம்ம நம்ம சின்ன லெவலில் வளர்த்தாலும் நம்ம அதை எப்படி வளர்க்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் அது மாறுபடும். அதாவது பார்த்திங்கன்னா எனக்கும் பெரிய இடம் வச்சு பெரிய பண்ணலா பண்ணையாளர் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை. ஆனால் நம்மக்கிட்ட இட வசதியோ பொருள் வசதியோ இப்போதைக்கு கிடையாது. ஆனால் ஒரு பண்ணையை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு அறிவும் திறமையும் என்கிட்ட இருக்குது. என்னால் மெயின்டைன் பண்ண முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஒரு ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ், இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் சக்ஸஸ் ரேட்டிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா இறப்பு ஏற்படாமல் தவிர்க்கிறது தான். அப்புறம் தீவன மேலாண்மை, இது ரெண்டுத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் அடைஞ்சிடலாம். அந்த ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அவங்க பெரிய இடம் வச்சுருக்கிறாங்க, அதனால் பெரிய பண்ணையை வைக்கிறாங்க. நான் சின்ன இடம் வச்சுருக்கிறேன். இந்த சின்ன இடத்துல எவ்வளோ மேக்ஸிமம் வளர்க்க முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் நான் வளர்த்துன்னு இருக்கிறேன். அதனால தான் உங்ககிட்ட பேசுறதுக்கான தகுதி எனக்கு இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போகிறோன்னா அந்த வாய்ப்புக்காக வாய்ப்பு வந்த பிறகு தான் நம்ம வந்து க்ரோ பண்ணிப்போம், நம்மளை நம்மளை தகுதி உடையவராக மாற்றிப்போம். ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த தகுதி உடையவனா ஆகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு நம்மளை கை மீறி போயிடும். நம்ம பிஸ்னஸில் தோத்துட்டோம் அப்படின்ற ஒரு பேர் வந்துடும். ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளை நாமளே தயார்படுத்தி வச்சுக்கணும். முன்னாடியே தயார்படுத்தி வச்சுட்டு அந்த வாய்ப்பு வரும்போது அதை முழுசாக பயன்படுத்திக்க முடியும். அப்படி தான் நான் இப்போ என்னை தயார்படுத்தி வச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் சக்ஸஸ் ஆகிடுவேன். அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிக்கிறேன். என்றைக்குமே ஒரு வேலையை செய்கிறதுக்கு பிளான் போடாதீங்க. அந்த வேலையை செய்யறதுக்கான ஆயுதத்தை தயார்படுத்தி வச்சுருக்கோங்க. அந்த வேலை வந்த உடனே அந்த வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம். அப்படி தான் நான் நினைப்பேன். நான் படித்த புத்தகங்கள்லையும் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு என்கிட்ட பார்த்தீங்கன்னா பத்து கோழி, பத்து பெட்டை கோழி, ஒரு சேவல் மட்டும்தான் இருக்குது. இது இதுலேயும் எனக்கு போதுமான வருமானங்கள், அதாவது ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா நாற்பது நாளைக்கு ஒரு தடவை நான் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஒரு சின்ன இடத்துல எப்படி நம்ம கோழி வளர்க்கணும் அப்படின்றத, அதாவது நவீன முறையில் விஞ்ஞான முறையில் எப்படி நம்ம கோழி வளர்க்குறோம் அப்படின்றத பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னோடய அனுபவங்கள், அதாவது நான் எப்படி வளர்க்குறேன் அப்படின்றத பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு புதுசாக கோழி வளர்க்குறவங்களுக்கு இது உண்மையாக நல்ல விஷயமா இருக்கும். நான் நல்ல கருத்தை, நான் இது வரைக்கும் நான் நான் படித்ததை, நான் ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதை எப்படி சொல்லலாம், அதாவது இந்த நோய் வந்துச்சுன்னா இந்த மருந்து கொடுங்க, இந்த மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுல அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. நிறைய யூடியூப் சேனலில் அது போல் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரத்த கழிச்சல் வந்துச்சுன்னா இதை போடுங்க, இயற்கை முறையில் இதை போடுங்க, அலோபதியில் இதை போடுங்க, சரியாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல் வெள்ளை கழிச்சல், சளி, தலை சுத்து நோய், இது எல்லாத்துக்குமே மருந்து சொல்லிக்கிறாங்க. அம்மை நோய்க்கு இது எல்லாத்துக்குமே மருந்து சொல்லிக்கிறாங்க. ஆனால் நான் அப்போ அது போல் சொல்கிறது கிடையாது. அது போல் சொல்லலாம் அப்படின்னு நானும் அது ஒரு சில வீடியோ நம்ம சேனல்லையே போட்டுருக்கிறேன். அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குமா, கற்றுக்கிறவங்களுக்கு புரியுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால் இந்த முட்டையிலேருந்து கடைசி அடல்ட் ஆகிற வரைக்கும் அந்த ஜேர்னி இருக்குது பாருங்கள். அந்த ஜேர்னியை ஒரு தொடராக நம்ம ஒரு தொகுப்பாக கொண்டு போக போகிறோம். அதில் நான் ஒரு முட்டையிலேருந்து ஆரம்பித்து அது அடல்ட் ஆகிற வரைக்கும் அது எந்த மாதிரியான ப்ராசஸை கடந்து வருது அப்படின்றத ஒரு தொகுப்பாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது எப்படி போகும்னு எனக்கு தெரியாது. அதாவது இது சக்ஸஸாக முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும், ஜெயிச்சவங்க எல்லாமே இது சக்ஸஸாக முடியுமா அப்படின்ற எண்ணத்துலேருந்து தோற்று போனவங்க தான். நானும் தோக்க ஆசைப்பட்றேன். இது எந்த அளவுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ அது அதோட முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இரவு பார்த்தீங்கன்னா கோழியில் நான் முட்டையை அடை வைக்க போகிறேன். இதை நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்றத சாயந்தரம் பார்ப்போம். நான் இப்போ இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா இந்தந்த நோய்க்கு இந்தந்த மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. ஒரு லைவ் ஸ்ட்ரீம் போல தான். இந்த ஆறு மாத ஜேர்னியில் நான் எந்த மாதிரியான மருந்து கொடுக்குறேன், அது சக்ஸஸ் ஆகுதா, ஃபெயிலியர் ஆகுதா, கோழிகளுக்கு என்ன மாதிரியான நோய்கள் வரும், அதை நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.
இதுதான் நம்ம இன்றைக்கி அடை வைக்க போகிற முட்டை. இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிராம் உள்ள முட்டையை தான் தேர்வு பண்ணுவேன். அதுக்காக அது கீழே இருக்கிற முட்டையெல்லாம் எடுக்க மாட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு முப்பத்தஞ்சு கிராம் இருக்கிற முட்டையை மட்டும்தான் இது வரைக்கும் நான் வச்சுக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கிற முட்டையை நான் வச்சதே கிடையாது. அதாவது முட்டை இல்லாத பட்சத்தில் அதெல்லாம் பொரிக்காதா கேட்டிங்கன்னா பொரிக்கும். ஆனால் குஞ்சு வந்து அந்த அளவுக்கு பெருசாகவோ நல்லா திடமாகவோ இருக்காது. நம்ம காடை குஞ்சு மாரி இருக்கும். அது வளரும் போதும் பார்த்திங்கன்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகவும் இது போல் ஸ்ட்ரகிள் இருந்ததுனால நான் இதை ஏற்கனவே ஒரு முறை சோதனை செஞ்சு பார்த்துக்கிறேன். அதனால் நான் சொல்கிறேன் இவ்வளோ தெளிவாக. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பத்தி ரெண்டு இதுக்கு மேலே இருக்கிற முட்டையாக எடுங்க. மற்றபடி இந்த முப்பத்தஞ்சுக்கு கீழே கம்மியாக இருக்கிற முட்டைகளை தேர்வு செய்யாமல் இருக்கிறது தவிர்த்துருங்க. அதிகபட்சமாக முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கிற முட்டைகளை வைங்க, கொஞ்சம் தரமான குஞ்சுங்களாக இறங்கும். இதுதான் நான் யூஸ் பண்ணுற மெத்தடு. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது கிராம் இருக்குது. இந்த சைஸ் முட்டையாக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தரமாகவும் இருக்கும். நம்ம லோவர் வெயிட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு, முப்பத்தஞ்சு கிராம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன முட்டை, முப்பது, முப்பத்தி ஒன்று இது போல வரும். இந்த முட்டையெல்லாம் நான் வைக்க மாட்டேன். அதே போல் இந்த அன்சைஸ், இதோட முட்டையை சைஸை பாருங்கள். இது போல் கோண கோணையாக இருக்கிற முட்டையும் வைக்காதீங்க, இதுவும் பொரிக்காது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முட்டையை பார்த்தீங்கன்னா இரவில் தான் அழ வைப்பேன். ஏன்னா அப்போ தான் வந்து இருபத்தோரு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நைட்டில் பொரிக்கும். அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ்க்காக தான் இரவில் வைக்கிறது. இதுதான் நம்மளோட கூண்டு. நம்ம ஒரு ஆறு மாதம் ட்ராவல் பண்ணுறதுனால இது கூண்டு கிடையாது, இனிமேட்டுக்கு பண்ணைன்னு பேர் வச்சுருவோம். கூண்டு சொன்னோம்னா நம்மளுக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஸோ சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால சொல்கிறேன். எப்பவுமே அழ வைக்கிற கோழி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படி சீருது பாருங்க, சுத்த ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கோழியில வச்சீங்கன்னா நல்லா பார்த்துக்கும். ஓ.
அது ஒரு ட்ரிக் தான். ஆ.
நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கோழி உக்காஞ்சிக்கிறதுல தான் அழம வைப்பேன். இது ஏன் நான் பென்சிலில் மார்க் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னைக்கு வச்சோம் அப்படின்றது தெரியும். அதே போல் வந்து வேறு எதனா கோழி வந்து அங்கே உக்காஞ்சிக்கிச்சுன்னா முட்டை வச்சுட்டு போயிடும். அப்போது எந்த முட்டை அழ முட்டை நம்மளுக்கு தெரியாது. அதனால வந்து இது போல் மார்க் பண்ணிருவோம் எல்லா முட்டையிலையும். மார்க் பண்ணிட்டோம்னா நம்ம வேறு எதனா முட்டை வச்சா கூட நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதுக்காக தான்.
சுத்தி
பார்த்தீங்கன்னா பதிமூணு முட்டை வைக்கிறேன் இப்போ நான். உள்ளே உட்கார வச்சிட வேண்டியதான். இது இப்படி தான் நான் வந்து எப்பயுமே வந்து அழ வைப்பேன். நான் ஒன்று ரெண்டு மூணு கோழியில் இப்போ நம்மளுக்கு முப்பது குஞ்சு தேவை, இருபது குஞ்சு தேவை அப்படின்னா ரெண்டு கோழிலே உட்கார வச்சிருவேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டையே இல்லாமல் அழல உட்காந்துக்கிற கோழி. இது போல் கோழிங்களில் வந்து நாற்பது நாள் ஐம்பது நாள் கூட அழ உட்காந்து இருக்கும். இதை தெளிய வைக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது இருபது நாளில் நம்ம அழ வச்சோம்னா இருபது நாளில் இருபத்தோரு நாளில் குஞ்சு பொரிச்சிடும். அப்போ இருபதாவது நாள் இல்லை பத்தொன்பதாவது நாள் தூக்கி ஒரு ரெண்டு நாள் அதில் உட்கார வச்சிங்கன்னா அது குஞ்சு பொரிச்சிடும். குஞ்சு பொரிச்சிட்டு பிறகு அதோட குஞ்சை தந்து இந்த கோழிக்குள்ளே விட்டுட்டு அதை தூக்கி விட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு அழம் உட்காராது. குஞ்சு சவுண்டை கேட்டு ஏந்து வெளியே இருந்தாலும் மீதி ரெண்டு நாளில் தெரிஞ்சு ஓடி போயிடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உள்ளேயே உட்காந்து இருக்கும். நான் அதான் தெளிய வைக்கணும்னா இப்படி தான் பண்ணுவேன். இல்லை அந்த கோழி எடுத்து உள்ளே விட்டுருக்கோம். என்ன தானே
தானே? லைட்டு மாட்டலாம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்போ அது போய் உக்காஞ்சிக்கும். இப்போ நம்ம தேதி பொறிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த அப்டேட்டை அன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரி.
இது என்ன பண்ணுறேன், என்னோடய நோட்டில் நான் ரெக்கார்ட் எழுதி வச்சுப்பேன். இந்த கோழி இத்தனாம் தேதி நம்ம அழ வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு முறை நான் அழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத. தொடர்ந்து நம்ம தொடர வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.